Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். கடந்த 7 மாதங்களும் கர்த்தர் நம்மை கண்ணின் மணியை போல பாதுகாத்து இந்த 8வது மாதத்திலே முதல் நாளிலே காணும்படியாக கர்த்தர் பாராட்டின கிருபைகளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நீங்களும் தேவாலயத்துக்கு சென்று வாக்குத்தத்த ஆராதனையில வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டு வந்திருப்பீர்கள் என்று கிறிஸ்துவுக்குள்ள நான் விசுவாசிக்கிறேன். இப்பொழுது கூட உங்களுக்காக ஒரு வாக்குத்தத்தமாக ஆயத்தப்படுத்தி கொண்டு வந்திருக்கிறேன். அந்த வார்த்தை என்னவென்றால், ஆயத்தமா இருங்கள். இந்த வருகிற நாட்கள்ல ஒரு ஒரு காரியங்களை நம்ம பார்க்கும் பொழுது ஒரு ஒரு நாளும் விறுவிறுப்பான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த மாதத்துல நடந்த சம்பவங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. எங்க பார்த்தாலும் பூமி அதிர்ச்சி, எங்க பார்த்தாலும் சுனாமி, எங்க பார்த்தாலும் வெள்ளங்கள், எங்க பார்த்தாலும் எரிமலை வெடிப்புகள், ஜனங்கள் இந்த ஊர்ல இருந்து அந்த ஊருக்கு, அந்த ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு பரவி கொண்டே இருக்கிறார்கள். ஒரு பக்கம் யுத்தங்கள், யுத்தங்களின் செய்திகள், கொள்ளை நோய்கள் எல்லாமே பிரவாகித்து வந்து கொண்டு இருக்கிறது. ஜனங்கள் தான் மனம் போன போக்கிலே போய்கொண்டு இருக்கிறார்கள். இயற்கை தன்னுடைய நாளை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறது, எச்சரித்து கொண்டிருக்கிறது. நாம் என்ன பண்ண வேண்டுமா? ஆயத்தப்பட வேண்டும். அதற்காக தான் கர்த்தர் சொல்லுகிறார், ஆயத்தப்படுங்கள். இனி வருகிற நாட்கள் என்ன வேணுமானாலும் நடக்கலாம். முக்கியமாக பார்க்க போனீர்களானால் கடந்த மாதத்துல இந்த சிவப்பு கிடாரி என்று சொல்லக்கூடியதான அந்த கிடாரியை ஒரு ஒத்திகை பார்த்திருக்கிறார்கள். பலி செலுத்தி ஒத்திகை பார்த்திருக்கிறார்கள். வருகிற ஞாயிற்றுக்கிழமை 3ஆம் தேதி, இந்த ஆகஸ்ட் 3ஆம் தேதி அது உண்மையாகவே செய்ய போகிறார்கள். ஒத்திகை முடித்து இப்போ நிஜமாகவே செய்ய போகிறார்கள். ஆரோனுடைய சந்ததி ரெடியாக இருக்கிறது. மூன்றாம் தேவாலயம் கட்டப்படுவதற்கு எல்லாம் ஆயத்தமா இருக்கிறது என்று வேத பண்டிதர்களும் ஆராய்ச்சியாளர்களும் அங்கும் இங்குமா ஆராய்ந்து நமக்கு சொல்லி கொண்டே தான் இருக்கிறார்கள். நாம் தான் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஒரு ஒரு நாளும் அதை கண்டு கொள்வதில்லை. இப்போ யூடியூப்ல நீங்க நிறைய பார்ப்பீங்க, நிறைய நிகழ்ச்சிகளை நீங்க பார்த்து கொண்டு தான் இருப்பீங்க. அந்த இடத்துல சில பையன்களும் சரி பெண்களும் சரி வாலிப பிள்ளைகள் வந்து சொல்லுகிறத நீங்க கவனிச்சிருக்கலாம். அவங்க என்ன சொல்றாங்க? என்னுடைய சொப்பனத்துல, என்னுடைய தரிசனத்துல கர்த்தர் வந்து ராப்சர் வர மாதிரி காமிச்சாரு, அவருடைய வருகையை காமிச்சாரு, நான் கைவிடப்படுற மாதிரி சூழ்நிலை வந்தாலும் நான் கெஞ்சி கூத்தாடி கர்த்தரிடமா சேர்த்து கொள்ளப்பட்டேன்னு சொல்லி நிறைய பிள்ளைகள் எனக்கு வந்து நான் சொப்பனை பார்த்தேன், நான் தரிசனம் பார்த்தேன்னு சொல்லிட்டு பதிவிடுறதை நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அதை பார்க்கும் பொழுது நமக்கே பயமாக தான் இருக்கிறது. எனவே பிள்ளைகளே, முதலாவது உங்களை நீங்க ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நான் எப்படியா இருக்கிறேன்? நான் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்கிறேனா? வெறும் ஞானஸ்நானம் எடுத்து அபிஷேகம் பெற்றால் பரலோக ராஜ்யத்துக்கு தகுதிதான். ஆனால் கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிப்பதில்லை. தேவனுடைய சித்தத்தை செய்கிறவன் தான் பிரவேசிப்பான். நான் தேவன் எனக்கு கட்டளையிட்ட யாவையும் நான் செய்து முடித்து விட்டேனா? இன்னும் ஏதாவது மீதம் இருக்கிறதா? என்னுடைய குணங்கள் எப்படி இருக்கிறது? என்னுடைய சாட்சி எப்படி இருக்கிறது? என்னுடைய முன்மாதிரி எப்படி இருக்கிறது என்று நம்மை உய்த்து ஆராய வேண்டும்.
நீங்க முதல்ல என்ன பண்ணணுமா, உங்களை ஆயத்தப்படுத்தணும். நீங்க குணப்பட்ட பின்பு உங்களை சுற்றி இருக்கிற நண்பர்கள், உறவினர்கள், குடும்பங்களை நீங்க ஆயத்தப்படுத்த வேண்டும். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இந்த கடைசி காலத்துல நமக்கு சொல்ல விரும்புகிற ஒரே ஒரு காரியம், எச்சரிக்கையாயிருங்கள். இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க, சோர்ந்து போயிடுறாங்க, தளர்ந்து போயிடுறாங்க. அதோ அங்க வராங்கன்னு சொல்றாங்க, இங்க வராங்கன்னு சொல்றாங்க, இப்போ வந்துருவாங்கன்னு சொல்றாங்க. நடக்கிற சம்பவங்களெல்லாம் பார்த்தா இன்னைக்கு நைட்டே வந்துருவாங்கன்னு கூட தான் சொல்றாங்க. நானும் ஒரு ஒரு நாளா காத்துட்டு இருக்கேன், ஆண்டவர் வரவே இல்லையே என்று எதிர்பார்க்கிற எத்தனையோ உள்ளங்களை எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட இருதயத்தை வேதம் என்ன சொல்லுகிறது, உங்களுக்கு நான் அந்த வசனத்தை வாசித்து காட்ட விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக, உங்களுக்கு முன்பதாக நான் இன்றைக்கு எடுத்த அந்த வாக்குத்தத்த வசனத்தை உங்களுக்கு வாசித்து காட்ட விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 44வது வசனம். நீங்கள் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்களும் ஆயத்தமாய் இருங்கள். இதை தான் கர்த்தர் சொல்றாரு, நீங்க ஆயத்தமாய் இருங்கள் என்று. ஆயத்தப்படுங்கள், உங்களை நீங்க ஆயத்தப்படுத்த வேண்டும், உங்க குடும்பத்தையும் ஆயத்தப்படுத்த வேண்டும். சரி, இந்த சோம்பல் உள்ளவர்கள் கர்த்தர் வருகிறார் வருகிறார் என்று எதிர்பார்த்து சோர்ந்து போனவர்கள் என்ன பண்ணுவாராம், அட போப்பா, எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்ததுதான் மிச்சம், அவர் வரப்ப வரட்டும், நம்ம செய்யறத செய்யலாம்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அப்படிப்பட்டவங்க எப்படி இருக்கிறாங்கன்னா, இதே நீங்க பாருங்க, புத்தி இல்லாதவர்கள் தங்கள் தீவ அட்டிகளை எடுத்துக்கொண்டு போனார்கள், எண்ணெயோ கூட கொண்டு போகவில்லை. 5வது வசனம் பாருங்க, மணவாளன் வர தாமதித்த போது அவர்கள் எல்லாரும் நித்திரை மயக்கம் அடைந்து தூங்கி விட்டார்கள். இதே மத்தேயு 25:4 5 எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. 3, 5 நான் வாசித்து இருக்கிறேன், அதை நீங்க வீட்டுல வாசித்து பாருங்க. இப்படி சோம்பல் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்களாம், அவர் வரப்ப வரட்டும் நான் தூங்குறேன், ஆயத்தமாகவும் இல்லை, அந்த எண்ணெயை அவங்க கூட கொண்டு போகலைன்னா ஆயத்தப்படலை, பாதி வழியில எப்ப வேணாலும் அவங்களுடைய தீபம் அணைஞ்சு போகலாம், ஏன்னா கூட எண்ணெய் கொண்டு போகல. அது மாத்திரம் இல்ல, இவங்க கேர்லெஸ்ஸா இருக்கிறாங்க, வரப்ப வரட்டும் பார்த்துக்கலாம், வந்தா பார்த்துக்கலாம் அப்படின்ற இருக்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்க, போய் கொஞ்சம் கூட ஒரு பயம் இல்லாம ஆயத்தப்படாததுனால தூங்கியும் போய் விடுகிறார்கள். அப்ப மணவாளன் வருகிறான் என்று சொன்ன உடனே எழுந்து எண்ணெய் எங்களுடைய விளக்கு அணைஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு ஓடி போய் எண்ணெய் வாங்கிட்டு வரத்துக்குள்ள மணவாளன் வந்து விடுகிறார். ஆயத்தமா இருந்தவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள், ஆயத்தம் இல்லாதவர்கள் கைவிடப்படுகிறார்கள். அப்போதுதான் சொல்றாரு பாருங்க, என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிப்பது இல்லை, பிதாவின் சித்தம் செய்பவன் தான் பிரவேசிக்கிறவன். இயேசு கிறிஸ்து கூட இந்த உலகத்துல வரும் பொழுது ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நிமிடமும் அவர் என்ன சொல்றாருன்னா, பிதாவின் சித்தம் செய்வது என்னுடைய போஜனமா இருக்கிறது என்று கூட அவர் சொல்லுகிறார். அவர் சித்தத்தை கடைசி நிமிஷம் வரைக்கும் செய்து முடித்தவராய் தான், வெற்றி சிறந்தவராக தான் அவரிடத்துக்கு அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். அது போலதான் நம்மை கொண்டு ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். நம்ம எதற்காக? நம்ம நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான். இன்றைக்கு நம்ம ஓடுகிற ஓட்டம் எதற்காக? எதற்காக நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு நெருக்கப்பட்டு வேதனைகளை அனுபவித்து கண்ணீர் வடித்து எல்லாவற்றையும் பொறித்து கொண்டு சகித்து கொண்டு எதற்காக நம்ம ஓடிக்கொண்டு இருக்கோம் தெரியுமா? நித்திய ஜீவனை, அந்த இலக்கை அடையும்படிதான் ஓடிக்கொண்டு இருக்கிறோம். அப்போ நீங்க என்ன பண்ணணும்?
நீங்க அதை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓட வேண்டும். எனவே தேவ பிள்ளைகளே, நீங்க உங்களை ஆயத்தப்படுத்துங்க. பின்பு நீங்க முழுவதுமா கர்த்தருடைய வருகைக்கு தயாரான பின்பு உங்க குடும்பத்தை, உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் ஆயத்தப்படுத்துங்க. கர்த்தர் இந்த மாதத்துல உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, ஆயத்தமா இருங்கள். இதுதான் இந்த மாதத்துக்கான வாக்குத்தத்தம். நீங்க ஒரு ஒரு நாளும் சொல்லணும், கர்த்தர் வரப்போகிறார், நான் ஆயத்தப்பட போகிறேன். கர்த்தர் வரப்போகிறார், என் குடும்பத்தை ஆயத்தப்படுத்துவேன். கர்த்தர் வரப்போகிறார், நான் எதை விட வேண்டுமோ விட்டு, எதை நான் கை கொள்ள வேண்டுமோ கை கொண்டு, நான் கர்த்தருக்கு பிரியமானவைகளை செய்து அவர் வருகைக்கு ஆயத்தமாகி காத்திருப்பேன். நீங்க காத்து கொண்டிருங்கள், நிச்சயம் ஒரு நாள் வருவார். உங்களையும் என்னையும் அவரோடு கூட பரலோக ராஜ்யத்துல நித்திய ஜீவனுக்குள்ள சேர்த்துக் கொள்வார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. கடந்த நாட்கள்ல, கடந்த மாதங்கள்ல நடந்த அத்தனை சம்பவங்களும் உம்முடைய வருகைக்கான அறிகுறிகள், எச்சரிப்பின் செய்தியா இருக்கிறது. நாங்கள் எங்களை ஆயத்தப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். மற்றவர்களையும் ஏசப்பா நாங்கள் உமக்காக ஆயத்தப்படுத்த உதவி செய்யும். உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.